அனைத்து TN விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அனைத்து காய்கறி பயிர்களாக இருக்கட்டும், பூ வகை பயிர்களாக இருக்கட்டும், நம்ம வந்து நாற்று வந்து நடப்போல் காற்று வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்குன்னா நாற்று வந்து பார்த்தீங்கன்னா சரியான வேர் பிடிக்க இருக்காது. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா வாடி சாக ஆரம்பிக்கும். அதாவது டேமிங் ஆப்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த வீடியோவை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் இப்போ சொல்லித்தர காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமிங் ஆப், அதாவது நாற்று அழுகல்னு சொல்லுவாங்க தமிழில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வில்ட் ப்ராப்ளம், அதாவது வாடல் நோய் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த காம்பினேஷன். நார்மலாக வெயில் காலத்தில் டெம்பரேச்சர் அதிகமாக இருந்ததுன்னா நாற்று அழுகல் நோய் வந்து அதிகமாக வரும் நம்ம நாற்றுல. அதாவது தக்காளியாக இருக்கட்டும், மிளகாயாக இருக்கட்டும், கத்திரியாக இருக்கட்டும், அப்புறம் சாமந்தி பயிர் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது தண்ணியை வந்து அதிகமாக வரதை வந்து கம்மி பண்ணிவிட்டு, அதாவது ட்ரிப்பில் வந்து கப்பு போட்டு நம்ம பயன்படுத்துவோம். அதை வந்து பயன்படுத்தலாம் மேனுவலாக. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேமிங் ஆப், அதாவது நாற்று அழுகல் நோய்க்கு, வில்ட் அதாவது வாடல் நோய்க்கு ஒரு சிறந்த காம்பினேஷன் தான் நான் சொல்லி தர போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Bayer company யில் இருக்கக்கூடிய எவரி கோல்டு எக்ஸ்டாண்ட். இது என்ன மாலிகுல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்ஃப்ளோரோபைன் வந்து பார்த்தீங்கன்னா 13.28%, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைஆக்சி குளோரோஸ்டோபின் வந்து பார்த்தீங்கன்னா 13.22 ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ மாலிகுல் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டேமிங் ஆப்புக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து எவ்வளோ பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா 1 மில்லி வந்து பயன்படுத்தினா போதும். அது வந்து நம்ம ட்ரென்ச்சிங்காக வேறு வழியாக நம்ம கொடுக்கணும். அதாவது நான் எந்த நாற்று வந்து நடவு செய்து மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பயன்படுத்திடணும். இது கூட நம்ம வந்து என்ன காம்பினேஷன் வந்து பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனியில் இருக்கக்கூடிய பில்டாக்ஸ், அதாவது காப்பர் ஆக்சி குளோரைடு வந்து 50% வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து காப்பர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த வாடல் நோயும் வந்து கண்ட்ரோல் ஆகும். செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேர் வளர்ச்சியோட அந்த செடி வந்து வளர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பயன்படுத்தினா போதும்னு பார்த்தீங்கன்னா 5 கிராம் வந்து பயன்படுத்தணும். அதாவது ஒரு லிட்டருக்கு வந்து எவரி கோல்டு எக்ஸ்டாண்ட் 1 மில்லியும், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பில்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிராம். ஒரு ஏக்கர்னா வந்து பார்த்தீங்கன்னா 200 மில்லி எவரி கோல்டு எக்ஸ்டாண்டு, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பில்டாக்ஸ் 1 கிலோ, ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டர் தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரிப் வழியாக வந்து பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரென்ச்சிங்கும் பண்ணலாம். அதாவது செடிக்கு செடிக்கு ஒரு 100 மில்லி அளவுக்கு வந்து கப்பு வழியாக நம்ம வந்து ஊற்றிடலாம். இதை வந்து பயன்படுத்திட்டு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளுக்கு வந்து கட்டக்கூடாது. ஏன்னா அந்த பங்கஸ், அதாவது அந்த பங்கஸ் வந்து வேர் வழியாக வந்து வேருக்கு மேலே தண்ணி மண்ணுக்கு மேலே வந்து இருக்கும். அது வந்து அழுகி அப்படியே பங்கஸ் பிளாக் ஆகிடும். அதை வந்து கண்ட்ரோல் ஆகணும்னா இதை பயன்படுத்தி ஒரு 2 நாட்கள் வந்து தண்ணி கட்டக்கூடாது. இந்த காம்பினேஷன் ரெண்டு மருந்துகளும் பயன்படுத்தி ஈஸியாக அந்த டேமிங் ஆஃப் அந்த வாடல் நோயும் வில்ட்டு ப்ராப்ளம் வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அல்லியேட்டை வந்து பயன்படுத்தியிருப்போம், அப்புறம் ரோகா பயன்படுத்திருப்போம், ரிடோமில் கோல்டு வந்து பயன்படுத்துகிறோம், அப்புறம் ஜெலோரா வந்து பயன்படுத்திருப்போம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டேமிங் ஆப்புக்கு வில்ட்டுக்கு வந்து நல்லா ரிசல்ட் இருக்க ஒரு மருந்து தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் மாலிகூல். நிறைய விவசாயிகள் வந்து இது வந்து பயன்படுத்தி ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சிஓசியில் காப்பர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால செடி வந்து பார்த்தீங்கன்னா வாடி போய் வளைஞ்சு போன இருந்தாலும் இதை பயன்படுத்தினா செடி வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்குது. ரெண்டாவது வந்து வேர் வளர்ச்சி நல்லா இருக்குது. இந்த பங்கல் டிசீஸ் வந்து கடைசியால் லைஃப் லாங் வந்து செடியில் வந்து பங்கல் டிசீஸ் ஈஸியாக வந்து அட்டாக் ஆகாது. இது எப்போ பயன்படுத்தணும் பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சு மூணாவது நாள் வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்துறதுனால நமக்கு வந்து நீண்ட நாட்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோட பயிர்கள் எல்லாமே இருக்கும்.
இதை வந்து எப்படி வந்து பயன்படுத்தலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவரி கோல்டு எக்ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 200 மில்லி வந்து 200 மில்லி, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா பெல்டாக்ஸ் வந்து 1 கிலோ. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செடிக்கு செடிக்கு ட்ரென்ச்சிங் பண்ணிடணும். அதாவது ஒரு டீ கப் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரென்ச்சிங் பண்ணிகிட்டே இருந்தாங்களா அடுத்து 2 நாளைக்கு தண்ணி கட்டாமல் தான் ஈஸியாக அந்த பங்கஸ் எல்லாம் வந்து அரெஸ்ட் ஆகிடும். அடுத்து நீண்ட நாளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியாக நம்மளோட பயிர்கள் இருக்கும். அந்த டேமிங் அப், அதாவது இப்போ வளைஞ்சு சாவர பிரச்சனை வந்து இருக்காது நம்மளோட பயிர்களில். எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து பயன்படுத்தலாம். அதாவது அதிகமாக அந்த வெயில் காலத்தில் நடவு செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி இருக்கும், மிளகாய், கத்தரி இருக்கும், அப்புறம் சாமந்தி பயிர் வந்து நிறையா நடவு செஞ்சுட்டு வராங்க. நிறையா வந்து இந்த டேமிங் அப் ப்ராப்ளம் வந்து இருக்குது. தண்ணியை வந்து கம்மி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து பயன்படுத்துங்க. வெயில் காலங்களில் நிறைய அனுபவங்களை விவசாயிகள் வந்து இந்த காம்பினேஷன் வந்து பயன்படுத்திருக்காங்க. உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா இருக்குன்னு நினச்சிங்களா மறக்காமல் வந்து வாங்கி பயன்படுத்துங்க. இதே போல் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான புதிய புதிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து நம்மளோட TN விவசாயம் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.